என் பேர் குருநாதன், மதுக்கரை பகுதியிலேருந்து வரேன். வந்து இஸ்லாமத்தில் வந்து ஆண்கள் வந்து பெண்களுக்கு பொருள்கள் கொடுத்து தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா இப்போ ஆண்கள் தான் நிறைய வரதட்சணை வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஆனால் சில முஸ்லீம் நண்பர்கள் சொல்கிறாங்க, அந்த மாதிரி கல்யாணத்துக்கு நாங்கள் போகிறதில்ல அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தால் மட்டும் வரதட்சணை வாங்குறது நிறுத்தப்படுமா, தடுக்கப்படுமா? இதுதான் என்னோட கேள்வி.
அழகான இந்த மாதிரி கேள்விகள் கேட்டா சமுதாயத்துக்கு நன்மை பயக்கும் பாருங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னா, இஸ்லாமிய மார்க்க சட்டப்படி திருமணம் செய்யறதா இருந்தா ஆம்பளை தான் பொம்பளைக்கு பணம் கொடுக்கணும். பொம்பளை கிட்ட போய் ஆம்பளை வாங்கக்கூடாது. பெண் வீட்டாருக்கு யார் கொடுக்கணும்? மாப்பிள்ளை வீட்டார் கொடுக்க வேண்டும். அப்படித்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. குர்ஆன்ல அப்படித்தான் இருக்கிறது. அரபு நாடுகளுக்கு போனோம்னா ஒரு பொம்பளைய ஒருத்தன் கல்யாணம் பண்றதா இருந்தா 65 லட்சம் ரூபாய் வேணும். 5 லட்சம் ரியால் கேட்கிறா பொம்பளை. பொம்பளை கல்யாணம் பண்றதுக்கு பேச போனோம்னா 5 லட்சம் ரூபாய் எடுத்து வைங்க. 5 லட்சம் ரூபாய் அந்த நாட்டு ரூபா, அந்த நாட்டு ரூபாங்கிறது நம்ம ரூபாய்க்கு 13 ரூபா ஒரு ரியால்ங்கிறது. 5 லட்சம் ரியால் கேட்கிறா ஒரு பொம்பளை. அரை கோடிக்கு மேலேயாச்சு. அரை கோடிக்கு மேல கொடுத்தா தான் ஒரு பொம்பளையை கல்யாணம் பண்ண முடியும் அரபு நாட்டுல இன்னைக்கும் கூட. நம்ம நாட்டுல என்ன இருக்கு? ஏற்குமாறா இருக்குது. இவன் பொண்ணைய மாதிரி போய் இவன் பொம்பளைகிட்ட கேட்கறான், எனக்கு கார் தருவியா, நகை தருவியா, அது தருவியான்னு கேட்கறான். இது வந்து வேற மார்க்கத்துல இருந்தா பிரச்சனை இல்ல, உங்க முஸ்லீம்கள் இதை நிறைய ஜாஸ்தி பண்றாங்கன்னு கேட்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாரு? இந்த வரதட்சணை வாங்குறது, பெண் வீட்டார்ட்ட வாங்குறது முஸ்லீம்கள்ட்ட தானே அதிகமா இருக்குது கேட்கிறாரு. ஆமா, தமிழக முஸ்லீம்கள்ட்ட அதிகமா இருக்குது. உலக அளவுல முஸ்லீம்கள்ட்ட பழக்கம் கிடையாது. தமிழக முஸ்லீம்கள்ட்ட மற்ற எல்லா சமுதாயத்தை விடவும் போட்டி போடுற அளவுக்கு இருக்கிறது. கோயமுத்தூர் மக்களுக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள்லாம் இருக்கிறது. என்ன தெரியாத விஷயம்? 1 கோடி ரூபாய் வரதட்சணை கொடுத்து 10 கிலோ நகை போட்டு பண்ண கல்யாணங்கள்லாம் இருக்கிறது எங்க கேடுகட்ட சமுதாயத்தில். அப்படிப்பட்ட கேடு கட்டவர்கள் இருக்கிறார்கள். 1 கோடி ரூபாங்க டௌரி, அந்த அளவுக்கெல்லாம் வாங்கக்கூடிய பண திமிர் பிடித்தவர்கள் இருக்கிறார்கள், இல்லைன்னு சொல்லல. அவர்கள் இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள். முஸ்லீம் பேரை வச்சிருந்தா இஸ்லாம் ஆயிடுவான் அவன். இப்படிப்பட்டவர்களுக்கு எதிராக நாங்கள் ஊர் ஊரா போய் கத்துறோம், பிரச்சாரம் பண்றோம். நாங்க அங்கீகரிக்கிறது இல்ல. இந்த வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணங்களை புறக்கணியுங்கிறோம். இன்னைக்கு எத்தனை இளைஞர்கள் இந்த திருமணத்துக்கு நான்லாம் 22 வருஷமாச்சு வரதட்சணை வாங்குகிற ஒரு கல்யாணத்துக்கு போகவில்லை. எங்க சொந்தத்தில் நடந்தாலும், எங்க குடும்பத்தில் நடந்தாலும், நெருங்கிய நண்பர்கள்ட்ட நடந்தாலும் நாங்கெல்லாம் அது ஒரு கொள்கையா கடைபிடித்துக் கொண்டு அந்த எந்த வரதட்சணை கல்யாணமா இருந்தாலும் நாங்க போக மாட்டோம், புறக்கணிக்கிறோம். மக்களுக்கு நாங்க சொல்றோம், போகாதீங்க, டௌரி வாங்கினான்னு சொன்னா அந்த திருமணத்துக்கு நீங்க போகாதீங்கன்னு நாங்க அதை வெறுக்கத்தக்க ஒன்றாக ஆக்குகிறோம். அது மாத்திரம் இல்லாம இந்த 20 ஆண்டு காலம் நாங்கள் வந்து ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி 10,000க்கு மேற்பட்ட வரதட்சணை இல்லாத திருமணங்களை நாங்கள் வந்து நடத்தி இருக்கிறோம். வாங்கின வரதட்சணையை திருப்பி கொடுப்பதற்கு நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறோம். இளைஞர்களை பக்குவப்படுத்தி திருத்தி நாங்க தெரியாம வாங்கிட்டோம், இப்ப நாங்க சபையில வச்சு கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. அதுக்கு மக்களை கூட்டி நிகழ்ச்சி நடத்தி திருப்பி கொடுக்கிற நிகழ்ச்சிகள் ஏராளமா நடத்திருக்கிறோம். அதை டிவியிலையும் நாங்கள் வின் டிவியில பல முறை ஒளிபரப்பவும் செய்திருக்கிறோம். நான் பிறந்த என்னுடைய சொந்த ஊர்ல இன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க போன மாசம். என்ன தீர்மானம்? வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணங்களுக்கு ஜமாத்தார் யாரும் போகக்கூடாது, அதுக்கு ரெக்கார்டு ரெஜிஸ்டர் பண்ண மாட்டோம், வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் திரண்டு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அந்த காலத்துல இருந்து ஒரு மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. முஸ்லீம்களா இருந்து கொண்டு செய்யத்தான் செய்யறாங்க, திருந்திக்கிட்டு வர்றாங்க. இதே கோயம்புத்தூர்லயே வரதட்சணை இல்லாத திருமணங்கள் ஏராளமான அளவுல நடந்திருக்கிறது. இந்த 20 வருஷ காலத்துல நீங்கள் கண்ணால பார்த்திருப்பீங்க. முஸ்லீம்கள்ட்ட விசாரிச்சா தெரியும். எஞ்சி உள்ளவர்களும் திருந்துவாங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய என்ன தெரியுமா, வந்திருக்கிற முஸ்லீம்களுக்கு இந்த சகோதரர் கேள்வி கேட்கிறார். அவர் குர்ஆனை படிச்சுட்டுலாம் இஸ்லாத்தை தெரிய முடியாது, நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழியை படிச்சுட்டு இஸ்லாத்தை தெரிய முடியாது. உங்களை பார்த்துட்டு தான் அவர் இஸ்லாத்தை தெரிய முடியும். உங்களை பார்க்கிறார், பார்த்தா என்ன செய்யறாரு? நீங்க வரதட்சணை வாங்குறதை பார்த்து வெறுக்கிறார். அவர் வெறுக்க, இந்த மாதிரி வெறுக்க கூடாது என்று நீங்கள் விரும்பினீர்களேயானால் உங்கள் நடவடிக்கை மூலமாக பதில் சொல்ல வேண்டும். என்ன நடவடிக்கை? ஒரு கட்டத்திலையும் வரதட்சணை வாங்க மாட்டோம், எங்க பொண்ணு கொடுக்க மாட்டோம், வரதட்சணை திருமணத்தை அங்கீகரிக்க மாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்தீங்கன்னு சொன்னா அதுதான் அவருக்கு நான் சொல்ற பதிலா இருக்கு. நான் சொல்ற பதில் மேடையில் சொல்லிட்டு போன வேலை இல்லை. அதை கையை உயர்த்தி நீங்க அவருக்கு பதில் சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். வாங்க மாட்டோம், முஸ்லீம்கள் வாங்க மாட்டோம்னு உறுதி எடுத்தீங்கன்னா அவருக்கு பதில் சொல்லுங்க. வாங்குவீங்களா? வசத்துங்க பாருங்க, கேள்வி கேட்டவர் பார்க்கட்டும். நாடினா இன்னும் நிறைய மாற்றங்கள்.